Lifestyle இந்த மனுஷனை பற்றி தான் இன்றைக்கி லென்த்து வீடியோவில் இந்த மனுஷனை பற்றி கம்ப்ளைண்ட் மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். வேறு வேலை பற்றி பெருசாக சொல்கிறேன்னா சொல்ல எனக்கு தெரில. டேபிள் இருக்குது ஒரு முழங்கை அளவு, அதுலேயும் பாதி உடச்சி வச்சுட்டாரு. அதில் இந்த தண்ணி மோட்ரு வேலை முடிஞ்சிட்டு எடுத்து கீழே வேணால் இருக்கட்டும், நமக்கு அப்போ தான் எல்லாருக்கும் தெரியும் நம்ம தண்ணி மோட்ரு ரிப்பேர் பண்ணுறோம் எல்லாருக்கும் தெரியுமா? இந்த ஊருக்கே தெரிஞ்சு ஏழு ஊருக்கே தெரியும் நாங்கள் தண்ணி மோட்ரு ரிப்பேர் பண்ணுறோன்னு. அதை மேலே வச்சு தான் க நம்ம கஸ்டமருக்கு தெரியுமா அவங்களுக்கு. இந்த ஏழு பட்டி கிராமத்துக்கு இந்த ஊருக்கே தெரியும் நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோன்னு. இதை தினம் வெளியே வச்சு உள்ளே எடுத்து தினம் வெளியே வச்சு ஏன் உசுறு போகுது அதையும் சொன்னால் ஊருக்கே தெரியும் நம்ம என்ன வேலை செய்யணும்னு வச்சுருக்காரு. இந்த பக்கத்தில் சேஞ்ச் எதுவும் செய்யாது, இந்த பக்கம் சேர்த்து வச்சுருக்காரு. அதெல்லாம் விடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம டேபிளும் ஒரு கை முனால தான் இருக்குது, சரிங்களா? இந்த வேலை முடிஞ்சிட்டுனா இதை தூக்கி கீழே வச்சா என்ன, வைக்க மாட்டேங்கிறாரு. கஸ்டமர் அப்போ தான் சொல்லுவாராம், நம்ம வேலையை முடிச்சுட்டாங்க நம்ம போய் வாங்கிட்டு போவோம்னு கஸ்டமர் வருவாங்க, மேலே வச்சாச்சு, சரிங்களா? இப்போ இங்கே இருக்கிறது இவ்வளோ இடம், சரிங்களா? அப்போ இங்கே இருக்கிறது இவ்வளோ இடம். இந்த இவ்வளோ இடத்துக்குள்ள அந்த மிக்சர் பண்ணியாச்சு. அதை தூக்கி கீழே வைனா இல்லை இருக்கட்டும், மேலே இருந்தால் தான் கஸ்டமருக்கு தெரியும். நம்ம ஃபேன் ரிப் நம்ம மிக்ஸி ரிப்பேர் பண்ணுறோம், அதையும் மேலே வச்சாச்சு. ஏற்கனவே அங்கே அஞ்சாறு டப்பா ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்சுருக்கு, எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் புது பாடி விற்கிறோம், புது மிக்சர் விற்கிறோம், மிக்சர் ரிப்பேர் பண்ணுறோம் தெரியும். அது விளம்பரப்படுத்தி வச்சாச்சு. அப்போ இங்கே செஞ்சது கீழே வச்சானே அதுவும் மாட்டேங்காரு. அதான் இடம் அடைஞ்சி கிடக்கா. அதுக்கப்புறம் இங்கே ஃபேன் ஒன்று அவுத்து போட்டிருக்காரு, சீலிங் ஃபேன். அதை நான் கீழே எடுத்து வேணால் அதையும் எடுத்து வைக்க மாட்டாராம். அதுவும் கஸ்டமருக்கு தெரியணுமா?
एवढं खराब झाली.
இவரை நான் திட்டின உடனே கஸ்டமருக்கு தெரிஞ்சுட்டு போல் அவங்க வந்துட்டாங்க வாங்குறதுக்கு.
खाइएगा। और ये बात हम नहीं करे।
இப்போ இந்த இடம் முடிஞ்சு போச்சா?
आप इधर रहेगा तो संभाल के रखोगे।
இனி அடுத்து பாருங்க. இப்போ ஒரு வழியாக தண்ணி மோட்ரு காலி ஆகிட்டு, இப்போ ஒரு மனசு நினச்சாலும் அந்த பக்கத்தில் இருக்க ஃபேனை மாற்றி வைக்கலாம், அந்த பக்கம் இருக்க மிக்சரை மாற்றி வைக்கலாம். இடைஞ்சல்ல கடந்து கை முட்டி கால் முட்டி வேலை செய்வார். ஆனால் என் பேச்சு கேட்க மாட்டார். வீட்டில் மட்டும் இந்த பொருளையும் அங்கே வச்சுட்டேன், அந்த பொருளையும் இங்கே வச்சுட்டேன்னு கேட்பார். அப்படி இருக்குது இவரோட நியாயம். அவர் தப்பு பண்ணாலும் நான் வந்து தப்புன்னு சொல்லக்கூடாது. நான் எதுவும் தப்பாக அவர் சொன்னாலுமே என் பேச்சு நான் செய்கிறதா ரைட்டுன்னு சொல்கிறாரு. இவருக்கு நான் தலையில் இப்போ கொம்பு எதுவும் முளைச்சிருக்கா என்ன? எனக்கு எங்கேயுமே கொம்பு முளைச்ச மாதிரி தெரியலையே. நான் நன்மைக்கு சொன்னால் கேட்குறதே இல்லை. இப்போ பாருங்கள், இதில் லேசாக அடிபடக்கூடாது. இதையும் இங்கே வச்சுருக்காரு. இதை ஒன்று இல்லை ரெண்டு வச்சுருக்காரு. ஒரு ஹை ஸ்பீட், ஒன்று வந்து நான் ஹை ஸ்பீடு வச்சுருக்காரு. இந்த மிக்சரை கீழே வச்சேன்னா இடம், இந்த ஃபேனை கீழே வச்சா இடம். இந்த ரிப்பேரிங்க்கு போட்டு வச்சுருக்க பொருளை வச்சா என்ன சொல்கிறாரு, இது இங் இது இங்கே இருந்தால் தான் இதில் ஃபிட் பண்ணணும் ஞாபகம் வரும்னு சொல்கிறாரு. இல்லைன்னா மறந்தா போயிடுவார். என்னத்த நியாயம் அநியாயம் தர்மம்? ஆ இதை நான் அப்படி செஞ்சுக்கிட்டு உனக்கு தெரியாதா? இங்கே தான் அதான் நான் ஒரு நாள் இந்த சுத்தியை மேலே வச்சுட்டு மறந்துட்டேன். என்னை அந்த கிளி கிழிச்சாரு. நீ எடுத்தா எடுத்து வைக்கிற பொருள் தெரியாதா? ஏன்னா அந்த சுத்தி ஒரு காலில் விழுந்துட்டு, சரிங்களா? என் வீட்டில் மட்டும் இப்படியா, உங்கள் வீட்டில் இப்படியா சொல்லுங்கள். என் தங்க குட்டி பிள்ளைங்க எல்லாம் வந்து மூஞ்ச மூஞ்ச பார்க்குறாங்க.
பிஸ்கெட் இருக்கான்னு பார்ப்போம் பிள்ளைங்களுக்கு, சரிங்களா? எல்லா ஆம்பளைங்களும் இப்படியான இவரை மாதிரி எல்லோரும் இருக்க இருப்பாங்கன்னு எனக்கு இது சந்தேகமாக தான் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இங்கே நான் எப்போவுமே அழகாக நீட்டாக செட் பண்ணி வைப்பேன். இவர் எடுத்துட்டு அப்படியே காட்டை களைச்சி விட்ட மாதிரி களைச்சிட்டு போயிடுவார். பின்ன கேட்பார், இது நான் எடுத்து க்ளீன் பண்ணால் சொல்லி இதில் இந்த ஸ்க்ரூவை காணும், இதில் இந்த நட்டை காணும், நீ தான் தொலைச்சிட்டேன்னு. அதுக்காக இந்த பக்கம் கை வைக்கிறதே விட்டாச்சு. எனக்கு என்ன தான் வேலை இருந்தாலும் டென்ஷன் இருந்தாலும் இந்த பிள்ளைங்களை நம்ம வந்து நேரத்தில் வந்து ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை கொடுத்துடணும். ஃப்ரெண்ட்ஸ், இவர் என்றைக்குமே இவர் செய்கிற தப்பை ஒத்துக்கவே மாட்டார். நான் செய்கிறதா ரைட்டுன்னு சொல்லுவார். இப்போ நான் யாருக்கு கஷ்டப்படும், இவருக்கு கஷ்டப்படும் தானே சொல்கிறேன். ஏதோ ஒரு விழுந்து போச்சு, ஏதோ கஸ்டமர் மேலே விழுந்து போச்சு, ஏதோ அவர் காலில் விழுந்து போச்சு, பட்டாதான் திருந்துன்னு சொல்கிற ஜென்மத்தில் இவர் நம்பர் ஒன். சரி விடுங்க, இவர் சொல் பேச்சு கேட்ட நம்ம திருந்தவும் மாட்டார். நான் சொல்கிறது அவருக்கு கேனச்சி மாதிரி இருக்குது. அடிப்படுற வரைக்கும் தெரியாது அடியோட வலி, அடிப்பட்ட பிறகு தெரியும், சரிங்களா? நான் அவரை பற்றி இவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணேன். என் வீட்டு ஆம்பளை மட்டும் இப்படியா, உங்கள் வீட்டு ஆம்பளை இப்படியா சொல்லுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வேறு பெருசாக எதுவுமே வேலை காட்டுற மாதிரி எதுவும் இல்லை. புதுசாக எதுவும் காட்டலன்னா புதுசாக எதுவுமே இல்லை, ஒரே ஃபேனாக இருக்குது. வெயிலுக்கு அதுக்குமா தலை கீழே ஃபேனு நிற்கிது, தலை மேலே ஃபேன் நிற்கிது, ஒருத்தர் படுத்திருக்கார், ஒருத்தர் உட்காந்துருக்கார், எல்லாம் அப்படி இருக்குது. இவ்வளோ தான் எங்கள் கடையோட அப்டேட். இந்த வீடியோ லென்த்து வீடியோவுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் தாங்க. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். ரொம்ப நாளாச்சு கடை வீடியோ போட்டு, அதனால தான் நம்ம கடையை விட்டு சின்னதாக ஒரு அப்டேட் கொடுத்தாச்சு. உங்கள் ஊரில் வெயில் அடிக்க மழை பெய்தான்னு சொல்லுங்கள். மும்பையில் மழையோ இல்லை, குளிரும் இல்லை, வெயில் மட்டும்தான். இந்த வீடியோக்கு ஒரு லைக் தாங்க. Love you.